தமிழகத்தில் கொலை, பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் என அனைத்தையும் செய்வது திமுகவினர் தான் என்று அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அருண்மொழிதேவன் குற்றச்சாட்டு. கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கங்கை கொண்டான் பேரூராட்சியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் பேரூர் கழக செயலாளர் மனோகர் தலைமையில் நடைபெற்றது. அவ்வாறு நடைபெற்ற இப்பொதுக்குழு கூட்டத்தில் ஒன்றிய கழக செயலாளர் சின்ன ரகுராமன் வரவேற்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளருமான அருணாச்சலம், கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் புவனகிரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான அருண்மொழிதேவன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பொதுக்கூட்டத்தில் பேசிய அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அருண்மொழிதேவன், ஸ்டாலின் ஆட்சியில் நடைபெறும் கொலை சம்பவங்கள், கொள்ளை சம்பவங்கள், பாலியல் சம்பவங்கள் என அனைத்திலும் திமுகவினர் தான் ஈடுபடுவதாகவும், கடந்த மூன்றாண்டு ஆட்சி காலத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழகம் விளங்குவதாக குற்றம் சாட்டினார். மேலும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள என் எல் சி இந்தியா நிறுவனம் திமுக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கட்டுப்பாட்டில் உள்ளதாக பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை கூறுவது வெட்கக்கேடான செயல் எனவும், பாராளுமன்ற தேர்தலின் போது நெய்வேலிக்கு வருகை தந்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கொடுத்த பத்து வாக்குறுதி என்ன ஆனது என்று கேள்வி எழுப்பினார். எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஏக்கர் ஒன்றுக்கு ஒரு கோடி கொடுக்க வேண்டும் என்று கூறிய தற்போதைய ஸ்டாலின் அரசின் வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆட்சிக்கு வந்த பின்பு விவசாயிகளையும் விவசாய தொழிலாளர்களையும் வஞ்சிக்கும் வகையில் செயல்படுவது கண்டிக்கத்தக்கது என குற்றம் சாட்டினார். இந்நிகழ்வில் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாவட்ட, மாநில, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அழைத்து வந்து விசாரிச்சு திருப்பி அனுப்பிச்சு விடுறாங்க. உன் பையனுக்கு வேலை வாங்கி தரேன், திமுக காரரெல்லாம் ஒன்னாக்கி இன்றைக்கு அந்த பிரச்சனையை திசை திருப்பிக்கிறார்கள். என்எல்சி நிறுவனம் பேப்பர்ல விளம்பரம் கொடுக்குது. கடந்த பத்தாண்டு காலமாக எப்ப அதிமுக ஆட்சியில, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில பத்தாண்டு காலமாக நில எடுப்பே நடைபெறவில்லை என்று என்எல்சி நிறுவனம் பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கிறான். விக்கி தலைவன் திமுக. இன்னைக்கு ஆட்சியாளர்கள் காவல்துறை ஆயிரக்கணக்கான காவல்துறை வைத்து என்ன போன்ற மக்கள் பிரதிநிதிகள் கேட்டால் கைது செய்து மண்டபத்தில் அடைத்து வைத்து இன்றைக்கு வள்ளுக்கட்டாயமாக நில எடுப்பு நடந்திருக்கிறது. நிலம் கொடுத்தவங்களாம் இன்னைக்கு பாவம் கஷ்டப்படுறாங்க. இதே ஆட்சியில் இல்லாத போது எம் ஆர் கே பன்னீர்செல்வம் என்ன சொன்னார்? ஏக்கருக்கு ஒரு கோடி வேண்டும், குடும்பத்தில் ஒருவருக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு வேண்டும். எனக்கு பின்னால் இன்னொன்னு சொல்றேன், பிஜேபியுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு கேட்க வந்தார். நம்ம ஆட்சி கேட்டுருக்கு பாருங்க, அங்க நின்று ஓட்டு கேட்கிறார். நம்முடைய தொகுதி கத்தாழை கருவிட்டு மும்முடி சோழனை பத்தி அவர் பேசல. பத்து வாக்குறுதியை கொடுத்தார்.
வாழ்வாதார தொகை பதினேழு முப்பத்தஞ்சு லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய நிலை. நிலம் கொடுத்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகு முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இன்றைக்கு சந்தை விலை வழங்க வழங்கப்பட வேண்டும். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய நிலை. இது போன்ற பத்து வாக்குறுதிகளை சொன்னார்.